ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் Learn with Vignesh. So இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் பார்க்க போறோம். அதாவது ஏஎல்பி அப்ளிகேஷன்ல ஃபோட்டோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஆர் ஃபோட்டோ இதெல்லாம் வந்து ரீ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது இல்லையா? அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். அது எப்படி அப்படிங்கிறத நான் இங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். RRB Chennai website open பண்ணி வச்சிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது 10 நாளைக்கு முன்னாடியே வந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் தான், சரியா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎல்பிக்கு அவங்க ஏற்கனவே விட்ட ஒரு notification. Government of India, Ministry of Railways, Railway Recruitment Boards, important notice, attention for the candidates of CEN number 01/2024 ALP. சரியா? Access for uploading proper passport size photograph and signature. நிறைய பேருக்கு மெசேஜ் வந்திருந்தது, அதாவது உங்களோட ஏஎல்பி அப்ளிகேஷன்ல ப்ராப்பரான ஃபோட்டோஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு, அதாவது நிறைய பேருக்குன்னே சொல்லலாம், நிறைய பேர் வந்து எனக்கே மெசேஜ் பண்ணியிருந்தாங்க இந்த மாதிரி அப்படின்னு. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி வந்திருந்தது அப்படின்னா, ஸோ எப்படி வந்திருந்ததுன்னா, dear aspirant, the photo bar signature in your ALP application is not as per standard. You have given an option to upload fresh passport size photo and signature as per the standard specification அப்படின்னு ஒரு மெசேஜ் மெயில் இந்த மாதிரி வந்திருக்கும் சில கேண்டிடேட்ஸ்க்கு, சரியா? அவங்க மறக்காம செக் பண்ணுங்க. பட் அப்ளை பண்ண எல்லாருமே இதை ஒன்ஸ் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ஆக்டிவேட் ஆயிருக்கு, 27/5/2024 evening. 31st வரைக்கும் இதுக்கு டைம் தராங்க, சரியா? It may be noted that if any candidate fails to upload proper photo and signature by 31st will result in automatic rejection in his inner application. No further correspondence will be entertained on this account. Candidates are advised to refer only to the websites of RRBs for latest updates. Okay, இதெல்லாம் எப்பயுமே சொல்றது தான். ஸோ எந்த வெப்சைட் போகணும் அப்படின்னா இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபர்ஸ்ட் லைன்லேயே கூட தரேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக குரோமில் போய் rrbapply.gov.in இந்த மாதிரி போனாலும் ஒன்று தான், சரியா? அதில் இது மட்டும் தான் இருக்கும், அப்ளை மட்டும் தான் இருக்கும். வேற எதுவும் ஏஎல்பிக்காக தனி டேப் எல்லாம் அவங்க எதுவும் கொடுக்கல, சரியா? அப்ளைல ஆல்ரெடி have an account இதுக்குள்ளே போயிருங்க. ஏஎல்பி அப்ளை பண்ணவங்க போயிட்டீங்க அப்படின்னா அப்ளை பண்ணும்போது நீங்கள் கொடுத்த mail address or mobile number, அந்த பாஸ்வேர்ட், சரியா? அது ரொம்ப முக்கியம். அது ரெண்டுத்தையுமே என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ டீடைல்ஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி லாகின் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும், சரியா? இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆனதும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜெனரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுக்குள்ள வந்துருங்க. அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி, சாரி அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்னெல்லாம் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அது எல்லாமே வரிசையாக வரும். சரியா? ஸோ இதில் எதெல்லாம் நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அங்கே சக்ஸஸ்ன்னு வந்துடும். ஓகேவா? உங்களால் அப்ளிகேஷனை வியூ பண்ணிக்க முடியும், பேமெண்ட் ஹிஸ்ட்ரி பார்த்துக்க முடியும். தென் இந்த இடத்துல சக்ஸஸ் அப்படின்னு ஒரு வேர்டு வரும். சரியா? அது வந்தால் உங்களோட ஃபோட்டோ சிக்னேச்சர் ஓகே, நீங்க ரீ அப்லோட் பண்ண வேண்டாம்னு அர்த்தம். சரியா? இது அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸாக கன்சிடர் பண்ண முடியாது, ஏன்னா ப்ராப்பரா அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இன்னும் விடலை. பட் மாடிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ் இதுன்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ இங்கே சக்ஸஸ்ன்னு வந்துருச்சுன்னா ஓகே, நீங்க ஆல்ரெடி அப்லோட் பண்ணது கரெக்ட் தான் அப்படின்னு அர்த்தம். பட் ரிஜெக்ட் பண்ணவங்க, அதாவது ஃபோட்டோ சிக்னேச்சர் சரியில்லை அப்படின்னு அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ண போறவங்களுக்கு அப்லோட் பண்ணுங்கிற மாதிரி இங்கே ஆப்ஷன் காட்டும். ஸோ அந்த ஆப்ஷனுக்குள்ள போனீங்கன்னா மறுபடியும் ஆஸ் பர் ஸ்டாண்டர்ட், அந்த RRB ஸ்டாண்டர்டுக்குள்ள உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் அந்த கேபிக்குள்ள வர மாதிரி இதெல்லாமே ரெடி பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். அதாவது நீங்கள் என்னெல்லாம் இது வரைக்கும் ஃபார்ம் அப்ளை பண்ணிடுறீங்களோ 2024ல், ஓகேவா, எந்தெந்த போஸ்ட்டுக்கெலாம் அப்ளை பண்ணிடுறீங்களோ அது எல்லாமே வரும். RPFO, டெக்னீஷியனோ, ALPO, அதில் ALPக்கான மாடிஃபிகேஷனை மட்டும் இப்போ பார்த்துக்கோங்க. சரியா? இந்த லிங்க் ஓப்பன் ஆகுது. யாருக்காவது ஓப்பன் ஆகலை அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோல வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you friends.